ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் பரம்பொருளே நம. ஓம் குருவுக்கும் குருவே நம. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் அகத்தீசாய போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் குருவுக்கும் குருவே போற்றி. சிவனே போற்றி. நமசிவாயனே போற்றி. அகஸ்தியருக்கு பூஜை நடக்கிறது. அகஸ்தியருக்கு பூஜை நடக்கிறது. ஓம் இறைவா இறைவா, அகஸ்தியரை எல்லோரையும் நல்லா வச்சுக்கிறணும். எல்லோரையும் நல்லா வச்சுக்கிறணும். எல்லோரும் குறை இல்லாமல் பார்த்துக்கிறணும். எல்லோரும் நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும். எந்த கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கிறணும். குருவே அகத்தீசாய நம. அகத்தியரை எல்லோரும் நல்லா வச்சுக்க ஐயா. ஐயா குருவே, குருவே போற்றி, சிவனே போற்றி, நமசிவாயனே போற்றி, பரம்பொருளே போற்றி. அகத்தீசாய நம. அகத்தீசாய நம. அகத்தீசாய நம. அகத்தீசாய நம. பரமேஸ்வரன். எல்லோரும் ராமேஸ்வரத்துக்கு வந்து அந்த அகத்தியரை பார்க்கலாம். ராமேஸ்வரத்தில் தான் இந்த அகஸ்திய மாமுனி இருக்கிறாரு. பூஜை பண்ணுறாரு ஐயா. அடியார் தான் அங்கே பூஜை. ராமேஸ்வரத்துக்கு வரவங்க கட்டாயம் இந்த அகத்தியரை வழிபட்டீங்கன்னா பல பல பிரச்சனை தீரும். கடலை ஒட்டி தான் இருக்கார் ஐயா. நீங்கள் எங்கே போனாலும் தீராதுன்னு சொல்லுவீங்க. ராமேஸ்வரம் வந்தால் ஒரு அளவுக்கு தீரும். நம்மளோட முன்னோர்கள் வாழ்கிற இடம். எல்லோரும் அங்கே வந்துருங்க ராமேஸ்வரத்தில் அகத்தியரை பார்க்க.